நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். இறை வழிபாட்டிலே இரண்டு விதமான வழிபாடு உண்டு. தாவர வழிபாடு, சங்கம வழிபாடு என்று இரண்டு விதமான வழிபாடுகள் உண்டு. தாவரம் என்பது இருந்த நிலையிலே இருந்த இடத்தை விட்டு நகராமல் இருக்கக்கூடிய பொருள்களுக்கு தாவரம் என்று பெயர். மரம், செடி, கொடி, இதுக்கு எல்லாமே அது இருக்கிற இடத்துல கிடைச்சிக்கும், இயற்கையிலிருந்து அதை எடுக்கும், அது தாவரம். அதுபோல ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு மூலத்திருமேனிகளாக இருக்கக்கூடிய இறைவன்பால் பற்று கொண்டு அதன்பால் அதற்காக நாம் செய்யக்கூடிய ஒருமித்த எண்ணமுடைய செயல்களுக்கு தாவர வழிபாடுன்னு பேர். சங்கம வழிபாடு என்பது, சங்கமம் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட கூடிய பொருள்கள் சந்திக்கும் இடம். திரிவேணி சங்கமம் மூன்று நதிகள் சந்திக்கக்கூடிய இடம். அதுபோல இங்கு தனித்திருக்கும் பொழுது சுய வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஒன்று சேரும் பொழுது ஒன்றை ஒரே ஒரு குறிக்கோளுக்காக சேரக்கூடிய அந்த அமைப்புக்கு சங்கமம் என்று பெயர். அது பிற்பாடு சங்கம் ஆனது. தமிழ் சங்கம், தமிழ் கற்ற சான்றோர்கள்லாம் நிறைய சேர்ந்திருக்கிறோம். இதுல வந்து இந்த சங்கத்திலே சிறந்தவர்கள் சங்கமம், அவர்களுக்கு சங்கமர்கள்னு பேர். அது என்ன சங்கமர்கள்னா, இறை சிந்தனையோடு நடமாடிக்கொண்டிருக்கின்ற இறைவனை சதா காலமும் பூஜித்து கொண்டிருக்கிற இறைவனை சதா காலம் நினைத்து கொண்டு இறைவனுக்கான தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களுக்கு சங்கமர் என்று பேர். என்ன பேரு? சங்கமர். ஆக செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துல கூட தாவர சங்கம வழிபாடுன்னு வழிபாட்டுல இரண்டு உண்டு. இதிலே இறைவனை மட்டும் வழிபட்டு இறைவனுடைய ஆலயம் மற்றும் ஆலய சம்பந்தமான செயல்களுக்கு வாழ்ந்தவர்கள் தாவர வழிபாட்டினர். திருநாவுக்கரசரையோ ஞானசம்பந்தரையோ சுந்தரரையோ குருவாக, மணிவாசகரையோ குருவாக கொண்டு அவர்களையே இறைவனாக நினைத்து அவர்கள் தொண்டின் திறம் நோக்கி இறைவன் பால் நாம் கொன்ற பற்று எவ்வாறு நம் குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் இறைவனின் பெயரை வைப்பதாக அமைகிறதோ அதுபோல தான் சார்ந்த தனம் மன தனது மனதை ஏற்றுக்கொண்டு ச இறைவனோடு சங்கமித்தவர்களுக்கு சங்கம் சங்கமர்னு பேர். சங்கமித்தவர்கள், இறைவன் தனக்குள் இருப்பதை உணர்ந்து வாழ்பவர்களுக்கு சங்கமர்னு பேரு. அதுபோல திருநாவுக்கரசரையோ சுந்தரரையோ காரைக்கால் அம்மையாரோ யாரோ ஒருத்தரை மானசீகமாக ஏற்றுக்கொண்டு தன்னோட செயல்கள் அனைத்திற்கும் எப்படி எல்லாம் சொக்கர் பார்த்துக்குவார் என்று அடியேன் சொல்வது போல தான் சார்ந்த எல்லாம் திருநாவுக்கரசு ஐயாவுக்கு தெரியும், எல்லாம் சுந்தரருக்கு தெரியும், எல்லாம் ஞானசம்பந்தர் பார்த்துக்குவார்ப்பா அப்படி சொல்லக்கூடிய பக்குவிகளுக்கு சங்கமர்னு பேர். அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி இன்று நாம் சிந்திக்கப் போகிறோம். நம்முடைய தஞ்சை மாவட்டத்திலே திருவையாறுக்கும் திருப்பழனத்திற்கும் இடையிலே திங்களூர் என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கு உள்ள இறைவன் சந்திரனுடைய பாவத்தை போக்கியவர். ஜாதகத்திலே சந்திரனால் ஏற்படிய தோஷங்கள் நீங்குவதற்கு, குறிப்பாக இந்த விரைவில் திருமணம் நடைபெற, குழந்தை பேறு என சந்திரன் இன்பத்துக்கு அதிபதியாக இறைவன் படைச்சிருக்கார். ஆகிய அந்த திங்களூரில் சென்று பரிகாரம் செய்வது ஒரு மரபாக தான் அந்த கோயில் தப்பிச்சுக்கிச்சு. எழுபத்தாறுல நாங்க போனப்பெல்லாம் அந்த குளத்துல கரையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, குட்டை தான் இருக்கும். சாமி அவ்வளோ மோசமா இருந்தார், அப்படியே ஒரு மாதிரி இருந்தார். இன்னைக்கு வந்து நவகிரக தலங்கள் ஒன்று, பெரும்பாலும் இந்த நவகிரகங்கள் தான் சாமியை காப்பாத்துது, அப்படித்தான் ஆச்சு. திருநள்ளாறுனா தர்பாரண்யேஸ்வரரை விட சனீஸ்வரர் தான். சனீஸ்வரரை பார்க்க வரவனால தான் இன்னைக்கு திருநள்ளாறு கோயில் மட்டுமல்ல ஊரும் வளமா இருக்கு. ஆக இந்த திங்களூர் திங்களுக்குரிய பரிகார தலமா ஜோதிடர்கள் அந்த புண்ணியெல்லாம் ஜோதிடத்தான் செய்கிறோம். இந்த ஜோதிடர்கள் வந்து அந்த தகுதியுடையவர்கள் அங்கே சென்று அந்த இறைவனை வழிபட்டு அந்த வழிபாட்டு முறைக்கு இல்லைன்னு நீங்கள் திருநாள் போய் சனீஸ்வரனை கும்பிட, நம்மால் சனீஸ்வரன் மட்டும் கும்பிட்டு இதை நான் வந்திருக்கேன் உதச்சிக்கேன்ட்டு வந்துடுவான். திருநள்ளாருடைய மகிமை என்னன்னா, திருநள்ளாரோ திங்களூரோ எங்கு சென்றாலும் அங்குள்ள மூலமூர்த்தியை வணங்கி, அதாவது தர்பாரண்யேஸ்வரர் கைலாசநாதர் என்று மூலவர் இருப்பார் அல்லவா, அவரை வணங்கி பிறகு அந்த கிரகத்துடைய சந்திரனையோ சனீஸ்வரனையோ யாரையோ வணங்கி அம்பிகை வழிபட்டு வந்தால் மட்டுமே பயன் கிடைக்கும். இல்லைன்னா எங்கெங்க எல்லா கோயில் போனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்படி அப்படிப்பட்ட இந்த திங்களூரிலே அப்பூதி என்று ஒரு ஐயா இருந்தார், ஒரு அடியலார் இருந்தார், ஒரு தொண்டர். இவர் வேதியர்.
நான்கு வேதங்களிலும் கரை கண்டவர். அவர் அந்த வேத மரபில் கூறிய வண்ணம் ஐந்து வேள்விகள், அதாவது பிரம்ம யக்ஞம், பிறருக்கு தன்னை நான் ஞானத்தில் உயர்த்தி கொள்ளுதல், செல்ல பெரியோர்களை பேணுதல், சக மனிதர்களை பேணுதல் என்று ஒரு ஐந்து கடமைகள் வேதத்தில் இருக்கின்றன. அதாவது பிரம்ம யக்ஞம், ரிஷி யக்ஞம், பூத யக்ஞம், பூத யக்ஞம், இப்படி பித்ருயக்ஞம் பித்ருயக்ஞம் ரிஷியக்ஞம், நரயக்ஞம், பூதயக்ஞம், தேவயக்ஞம்னு அஞ்சு. அதாவது எப்படின்னா, முதல் வேள்வி மூத்தோரை பேணுதல் முதல் வேள்வி. இரண்டாவது வேள்வி நல்ல ஞான நூல்களை, திருக்குறள் போன்ற நல்ல நீதி நெறி மிக்க நூல்களை கற்று அவ்வழி வாழ்தல். மூன்றாவது சக மனிதர்களுக்கு உணவளித்தல், கல்வி கற்று கற்பித்தல், அவர்கள் நோய்க்கு ஆறுதலாக பேசுதல், மருந்து கொடுத்தல் முதலியவை நாலாவது வேள்வி. மூன்றாவது வேள்வி. நான்காவது வேள்வி பார்த்தீங்கன்னா சக மனிதர்களுக்கு உதவு, சக விலங்குகள், மரம், செடி இதுக்கெல்லாம் உதவுறதுக்கு பூத யஜ்ஞம்னு பேரு. இதையெல்லாம் செய்ய அருளக்கூடிய இறைவனை மாலை வேளையில் வழிபடணும். அப்படி நியதி இருக்கு. அந்த நியதிப்படி வாழ்ந்தவர் நம்முடைய அப்பூதியடிகள். இவ்வாறு இருக்கும் பொழுது இவர் தன்னுடைய வாழ்வியல் சூழலிலே ஒரு முறை அன்பர்களை எல்லாம் கூற கேட்டு, இது மாதிரி ஒரு ஐயா ஒரு அடியார் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சமணத்திலிருந்து சைவத்திற்கு வந்தவர். அவரை இவ்வளோ கொடுமை பண்ணாங்க, கல்லில் கட்டி கடல்ல போட்டாங்க, விஷம் கொடுத்தாங்க, சுண்ணாம்பு கலவாயில வேக வச்சாங்க. ஆனாலும் கூட சிவனர்களால் அவர் த தான் கரை சேர்ந்ததும் சிவன் என்னை காப்பாற்றினார், சிவன் என்னை ஆட்கொண்டார், டம் டம் அடிக்காம அமைதியா கோயில் பூரம் போய் தான் சார்ந்த சிவாலயங்களாக உளவார பணி செய்து ஆலயங்களை சீர் செய்து வருகிறார் என்று கேள்விப்படுகிறார் நம்முடைய அப்பூதியடிகள். கேட்டவுடனே அவருக்கு திருநாவுக்கரசடிகள் வாழ் மிகப்பெரிய பற்று வந்து விட்டது. நம்ம இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பற்று இருக்கும் இல்லையா? நம்ம கோவிந்தசாமி ஐயன்னா நல்லாறு தர்பாரண்யேஸ்வரர் மேலே ஒரு பற்று இருக்கும், எனக்கு எங்கள் சொக்கனார் மேலே பற்று இருக்கும், மதுரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மீனாட்சி மேலே பற்று இருக்கும், மீனாட்சி அன்னை மேலே. தஞ்சாவூரில் இருக்கிறவங்களாம் பெருவுடையார் மேலேயும் பெரிய நாயகி தாயார் மேலேயும் பற்று இருக்கும். அதுபோல இவருக்கு இறைவன்பால் எவ்வளவு பற்று நமக்கு இருக்குதோ அதை விட பல மடங்கு திருநாவுக்கரசடிகள் மேல் பற்று வருகிறது.
உடனே இவர் என்ன செய்யறாருன்னா, அவர் ஏற்கனவே அந்த ஊர்ல மடங்கள் அமைத்து பசித்தவர்களுக்கு உணவளித்தார். மடங்களில் வந்து முன்காலங்களிலே மருத்துவ உதவி செய்வார்கள், ஆடை தானம் செய்வார்கள், தினமும் அன்னம்பாளிப்பு நடக்கும். இதெல்லாம் மடங்கள் மடங்கள் ஏற்படுத்தப்பட்டதே பசியோடு இருக்கும் உயிர்களுக்கு பசியாற்றுதலுக்காகவும், ஒரு வறுமை கோட்டில் உள்ளவர்களுக்கு ஆடை பொருள் மற்றவை கொடுப்பதற்காகவும், மூன்றாவதாக தங்கி செல்வதற்காகவும், ஞான க விஷயங்களை கல்வி கற்பதற்காகவும் மடங்கள் உருவாகின. பிற்பாடு மடங்கள் மடங்களாகிவிட்டன, அது வேற விஷயம் வச்சுங்க. அப்படி நம்முடைய அப்பூதியடிகள் அறச்செயல் அறச்சாலைகள் அமைத்து அந்த திருமடங்களுக்கு கல்வி கற்றல், மருத்துவம் பார்த்தல், இப்படி உணவளித்தல்னு நிறைய செய்கிறாரு. அவர் ஊர்ல இந்த சாலைகளை எல்லாம் புதுப்பித்து அந்த சாலைகளுக்கெல்லாம் திருநாவுக்கரசு சாலை அப்படின்னு பே பேர் வைக்கிறாரு. மடங்களுக்கெல்லாம் திருநாவுக்கரசர் திருமடம்னு பேர் வைக்கிறாங்க. குளம் வெட்டுறாரு, தண்ணீர் பந்தல் வைக்கிறாரு. எல்லாத்துக்கும் திருநாவுக்கரசர் திருக்குளம், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னச்சத்திரம் அப்படின்லாம் நெடுவிலும் போர்டு வச்சிருக்காரு. என்ன அது மட்டும் இல்லாம தங்க வீட்டுல இருக்கிற படி வல்லம் எல்லாம் இருக்குல்ல, நெல் அளக்கிறது, அதுக்கும் திருநாவுக்கரசர்னு பேர் வச்சிருக்கார். பசுமாட்டை கூட செல்லமா திருநாவுக்கரசு அப்படிதான் அழைப்பார். அதே போல தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் பெரிய திருநாவுக்கரசு, திரு சிறிய திருநாவுக்கரசுன்னு பேர் வச்சு வழி வாழ்ந்துட்டு இருக்கார். இந்த நேரத்துல திருத்தொண்டு செய்து கொண்டு திருத்தல யாத்திரையாக திருவையாறிலிருந்து திருப்பழனம் வழியாக வந்து கொண்டிருக்கிறார் அப்பூதியடிகள். அங்கே பார்க்கும் அறச்செயல்கள் நடக்கும் எல்லா இடங்களிலும் திருநாவுக்கரசர் திருமடம், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் திருக்குளம், திருநாவுக்கரசர் ஓய்வு விடுதி, திருநாவுக்கரசர் அன்னசத்திரம், இப்படி எல்லா இடத்துலையும் திருநாவுக்கரசடிகள் பேர் எழுதியிருக்கு. உடனே இவர் அப்படியே பார்த்தாரு, திருநாவுக்கரசுன்னு வச்சிருக்காரு, ஓ இந்த ஊர்ல யாரோ திருநாவுக்கு அப்படிதானே நினைச்சிருப்பாங்க இல்லையா? யாரா இருந்தாலும் என்னடா இந்த நம்ம பேர்லயே ஒரு அமைப்பு இருக்கு அப்படி நம்ம சொல்லிக்கிறோம்ல, நம்ம பேர்லயே அந்த ஊர்ல ஒரு சத்திரம் இருக்கு அப்படிம்பாங்க, நம்ம பேர்ல கூட மடம் இருக்கு அப்படி. அதுபோல இவர் என்னடா இந்த திருநாவுக்கரசுங்கிற பேரை வச்சிருக்காரு அப்படின்ட்டு ஒரு இடத்துல போய் அங்கே இருந்த மடத்தை மடத்தினுடைய மேலாளரிடம், ஆமாம் ஏன் இந்த இந்த திருநாவுக்கரசர் மடம், திருநாவுக்கரசு சாலை, திருநாவுக்கரசர் அன்னச்சத்திரம் இப்படியெல்லாம் பல பேர் இருக்கே, இதை நடத்த ஒரு பேரு திருநாவுக்கரசுன்னு கேட்கிறார். யாரு? நம்மாளு திருநாவுக்கரசடிகள். அவர் சொல்றாங்க, இல்லைங்கய்யா, இது அப்பூதியடிகள்னு ஒருத்தர் இருக்கார் திங்களூர்ல, யாரோ திருநாவுக்கரசராம், அவர் வந்து சமணர்களை வென்று அவரை சுண்ணாம்பு கலவாயில வேக வச்சாங்களாம், அப்புறமேட்டு கடல்ல கட்டி விட்டாங்களாம், யானை விட்டு தலை மிதிக்க விட்டாங்களாம். அத்தனையிலையும் தப்பிச்சு சைவ சமயத்துக்காக ஆலயங்கள்லாம் உழவார பணி செஞ்சிட்டு இருக்காராம் ஒருத்தர் திருநாவுக்கரசர்னு. அந்த பெரியவருடைய பேரை தான் எங்க முதலாளி எல்லாத்துக்கும் வச்சிருக்காரு அப்படின்னு. ஏனெனில் இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய செய்தி என்னன்னா, திருநாவுக்கரசடிகள் திருவையாறுல உழவார பணி செஞ்சிருப்பார், எல்லாரும் பார்த்திருப்பாங்க. எந்த இடத்துலையும் திருநாவுக்கரசடிகள் நான் திருநாவுக்கரசர் இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவன் பணி செய்கிறேன் என்று சத்தியமா கூறியிருக்க சந்தர்ப்பமே கிடையாது. ஏன் சந்தர்ப்பம் கிடையாது? நான் அப்படி சொல்லிட்டாவே அங்க அவ பெரிய மரியாதை கிடைச்சிருமில்ல சைவ உலகில. அப்படி இல்லைன்னா அவர் நெறி அவருடைய நெறிப்பட்ட வாழ்க்கை சைவத்திலையும் கிறிஸ்து எல்லா மதங்களிலும் இந்த போலி குருமார்களுக்கு எதிராக நல்ல கருத்துக்களை கூறினா அவங்களை இருட்டடிப்பு செஞ்சிருவாங்க. ஆமா, அவங்க பேர் வெளியவே வராது, டுபாக்கூருங்க உலக புகழ் பெற்றுவாங்க. உண்மையான அந்த ஆன்மீக குருமார்கள் இன்னைக்கு ஜக்கு வாஸ் ஜக்கி வாசுதேவ், அப்புறமேட்டும் ரவிசங்கர்ஜி, அதே போல புட்டபர்த்தி பாபா, இந்த திருநணா தியாகராஜன், இப்படி நிறைய ஹரிகர தேசிகன், இப்படி நிறைய பேர் ஹரிகரனா அப்படின்னா உங்களுக்கு தெரியாது, சிவாக்கரை, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய அவங்களுக்கு இந்த நிலைக்கு முதல்ல இவங்களை தயார் பண்ண குருவை பத்தி வெளியே சொல்லவே மாட்டானுங்க. இவனை மாதிரி போலியா ஊரை ஏமாத்துற ஒருத்தனை இவன் என் குருன்னு அடையாளம் காட்டுவான். புரியுதா? ஆனா இந்த ஜக்கி அவங்க யோகா நித்யானந்தம் இவங்கெல்லாம் வந்து நித்யானந்தம் கூட மதுரை ஆதீனம் என் குருன்னு இப்பெல்லாம் டம் டம் அடிச்சிட்டு இருக்காரு. ஆனா இந்த ஜக்கி வாசுதேவோ ரவிசங்கர்ஜியோ அல்லது திருநணா தியாகராஜனோ இவங்களை முதல் முதல் ஆன்மீகத்தில் கூட்டி வந்தனை பத்தி வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் நெறிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள், இறைவனுக்காக வாழ்ந்திருப்பார்கள். ஆனா மற்ற யாரோ ஒருத்தரை ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க, ஏன்னா அவனால இவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த சராசரி உலகத்திலே திருநாவுக்கரசடிகள் தான் இறைவனால் த அந்த அன்னச்சத்திரம் மடாதிபதி மடத்துல இருந்தவங்ககிட்ட கூட சொல்லியிருக்கலாம், நான் தான் அந்த திருநாவுக்கரசனார்னு. அவர் மூச்சே விடல. அதுதான் மெய்த்தொண்டர்களுக்கும் பொய்த்தொண்டர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்படியே அந்த அப்போதையுடைய இல்லம் எங்க இருக்குன்னு கேட்கிறார். அந்த மடத்தில் இருந்த ஆட்கள் அதோ அங்கே அப்படி போனீங்களா திங்களூர் வரும், அங்கதான் அவர் இருக்கார் அப்படிங்கிறாங்க. உடனே திருநாவுக்கரசடிகள் அப்பூதியடிகளுடைய இல்லத்திற்கு செல்கிறார். அங்கே சென்று, அம்மா அடியேன் திருநாவுக்கரசர் வந்திருக்கேன், இந்த கல்லில் மிதந்தவன், அப்பூதியடியில பார்க்கணும்லாம் சொல்லலை. நானாக தான் சத்தியமாக பயங்கரமாக டம் டம் அடிச்சிட்டு இருந்திருப்பேன், நான் தான் அந்த அப்படி. ஆனால் நாவுக்கரசடியில் அப்படி சொல்லலை. அமைதியாக வெளியே இருந்து ஐயா அப்பூதியடிகள் இருக்கின்றாரா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்பூதியடிகள் உள்ள இருந்து வெளியே வரார். இங்கே திருநாவுக்கரச பெருமான் நெற்றியில் திருநீர், ஒரு கண்டமணி, எளிமையாக தான் இருந்திருப்பாரு. நம்ம சிலையில இருக்கிற மாதிரி கரமாலை சிரமம்லாம் போட்டால் உழவார பணியை செய்ய முடியாது. அதை வேஷமே போட மாட்டாங்க மெய்த்தொண்டர்கள் யாரும். ஏன்னா தொண்டு செய்ய முடியாது சாமி. கழுத்து ஆதீனங்கள் போட்டிருக்கிற மாதிரி ருத்ராட்சத்தை திருநாவுக்கரசடிகள் போட்டிருந்தா கண்டிப்பா ஒரு நாலு கோயிலில் கூட புல் வெட்டியிருக்க மாட்டார். இதெல்லாம் இடையூறு. வேடம் வேடமே இடையூறு தானே. வேடமிட்டா என்னைக்கு இருந்தாலும் இடையூறு ஏற்படும். இவர் நம்ம திருநாவுக்கரசடிகள் எளிமையா போய் அங்கே நிற்கிறார். அப்பூதியடிகள் வெளியே வரார். வந்ததும் அப்பூதியடிகளை திருநாவுக்கரசடிகள் வணங்குகிறார். ஐயா, தங்களை நான் வணங்கிக் கொள்கிறேன், நமச்சிவாய வாழ்க அப்படிங்கிறார். அவரும் சிவாய நம, சொல்லுங்க ஐயா, நீங்க யாரு? அவர் கேட்ட உடனே அப்பூதியடிகள் நான் தான் அந்த திருநாவுக்கரசர் அப்படி கெத்தெல்லாம் காட்டல. ஐயா, யான் ஒரு சிவத்தொண்டன். என்னங்கிறாரு நாவுக்கரசடிகள், அடியேன் ஒரு சிவத்தொண்டன், என்னால் என்ற ஏதோ சிறு பணிகள் செய்து கொண்டிருக்கிறேன். உழவாரம்னு அவர் சொல்லவே சொல்லியிருக்கவே மாட்டார். ஏன்னா அவர் அவ்வளோ பெரியவர். இந்த பேரும் புகழும் எங்க கொண்டு போய் வீழ்த்தன்னு அவருக்கு தெரியும். அப்ப அவர் சொல்லல, ஐயா ஐயா வாருங்கள், நீங்கள் எங்கள் இல்லம் தேடி வந்தது எங்கள் தவம், வாருங்கள், உட்காருங்கள், தண்ணீர் அருந்துங்கள்னா அப்பூதியடிகள் சொல்றாரு. நாவுக்கரசடிகளும் அமைதியா உட்கார்ந்து, நம் தமிழர் மரபு யார் வந்தாலும் கால் க கை கை கால் முகம் எல்லாம் கழுவ தண்ணி தருவாங்க. அப்புறம் வீட்டில் திண்ணையில் போயா திண்ணையில் தானே உட்கார வைப்போம். அப்புறம் தானே வீட்டுக்குள்ளே யாருன்னு தெரி நேர தெரிஞ்சவனா வீட்டுக்குள்ளே கூட்டம் திண்ணையில் உட்கார வைப்போம். அவர் உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு, ஐயா தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார் நம்முடைய அப்பூதியடிகள். அதுக்கு நம் நாவுக்கரசடிகள் சொல்கிறார், உம் ஐயா வறுமொழியில் எல்லாம் ஒரு வினோதமான அறிவிப்பு பலகைகளை பார்த்தேன். அதிலே திருநாவுக்கரசர் சாலை, திருநாவுக்கரசர் திருமடம், திருநாவுக்கரசர் அன்னதான கூடம், அன்னச்சத்திரம், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் எல்லாம் என்றெல்லாம் ஒரு பெயர் பலகைகளை பார்த்தேன். அந்த அறச்செயலாம் செய்வதற்கு காரணமான தங்கள் பெயர் திருநாவுக்கரசு என்று நினைத்தேன். ஆனால் அன்பர்கள் உங்களை பற்றி கூறும் பொழுது அப்பூதியடிகள் என்று கூறினார்கள். அந்த முக்கன் பெருமான் ஆறு சேர் செஞ்சடை பெருமான் இருக்கிறார் அல்லவா, அவர்கள் அவர் அவரை நீ வழிபட்ட தவத்தினால் இந்த அறச்செயல்கள் செய்ய உன்னை அனுமதித்திருக்கிறார். ஆனால் இறையருளால் நீ பெற்ற இந்த செல்வத்தையும் உனக்கு கிடைத்த இந்த இவ்வளவு அறச்செயல் செய்யக்கூடிய தன்மையும் உன்னுடைய பெயரில் எழுதாமல் அல்லது உடையவராகிய இறைவனின் பெயரை எழுதாமல் இந்த திருநாவுக்கரசர்னு மற்றொரு அவர் திருநாவுக்கரசரோட சொல்ல வேறு ஒரு பெயரை எழுதியிருக்கிறே, காரணம் என்னன்னு கேட்டார். என்ன, உன் பேரையே சாமி பேரையே எழுதியிருக்கலாமே, வேற பேர் எதுக்குப்பா எழுதியிருக்கீங்கன்னாரு. அவ்வளவுதான். அப்பூதியடிகளுக்கு கடும் கோபம் வந்தது. யோ, ஏன் தெரியாது என்னை விட்டு வேறு பெயரா? நீர் வேற திருநீரு ருத்ராட்சம் மங்கள வேடம் அணிந்திருக்கிறீர். சைவம் காத்தவர் அந்த திருநாவுக்கரசர். என்ன, அவரை சுண்ணாம்பு கலவாயில் வேக வேக வைத்த பொழுதும் இறைவன் காப்பாற்றினார். அது மட்டுமல்ல, விஷமுண்டார் சைவத்திற்காக. சைவத்திற்காக யானையினால் இடருண்ட துன்பம் அனுபவித்தார். சமணர்கள் கல்லில் க பூட்டி கடலில் பாய்ச்சினர். ஆனால் அவர் சமரர் சமணர்களை வென்று பஞ்சாட்சரத்தின் துணையோடு கரையேறியவர். அப்படிப்பட்ட திருநாவுக்கரசரை பற்றி தெரியாமல் நீரெல்லாம் திருநீர் அணிந்திருக்கிறீர், ருத்ராட்சம் அணிந்திருக்கிறீர், மங்கள வேடம் பூண்டிருக்கிறீர். யார் நீ? யார் யா நீ? எங்கிருந்து வந்த சொல்லு அப்படிங்கிறார். யாரு? கடும் கோபத்தோடு அப்பூதியடிகள். அது மட்டுமல்ல, அடுத்த ஒரு கடுமையான வார்த்தை கூறுகிறார். உம்மை பார்த்தால் சைவ குலத்தில் பிறந்தவர் போல இருக்கிறது. என்ன, சிவபெருமானின் பெருமை தெரியாது சைவகுலத்தில் இந்த அப்பூதியாகிய நான் பிறந்திருந்தாலும் சிவபெருமானின் பெருமையை அறியாது பிற சமயத்தை சார்ந்து இருந்த என்னை சைவராக வாழ்ந்து காட்டி எங்களையெல்லாம் சைவன் இப்படி தைரியமாக வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த அந்த மகா பெரியவரை பற்றி அறியாமல் நீரெல்லாம் மங்கள வேடம் அணிந்திருக்கிறார், களையும் அப்படிங்கிறார். என்ன எப்படி இருக்கும்? நம்மளா தான் டீன்ஸ், யோ நான் தான் அந்த திருநாவுக்கரசர் அப்படின்றப்போம். ஆனா நம் திருநாவுக்கரசர் அப்படி மெதுவா அப்படியே கண்கள் ஓரத்தில் கண் பனி அரும்ப கண் ஓரத்தில் ஒரு துளி தண்ணீர். அப்பூதியடியுடைய சைவப்பற்றும் அந்த சைவத்தின்பால் திருநாவுக்கரசர்பால் வைத்த அன்பையும் கண்டு என்ன கண் கலங்க இருகரம் கூப்பி அப்பூதியடிகளை வழிபட்டு திருநாவுக்கரசர் கூறுவார், ஐயா, என் நான் சைவகுலத்தில் பிறந்தவன், சிவபெருமானை பற்றி அறியாதவன். என் வாழ்வியல் சூழலால் பிற சமயத்தை சார்ந்து அங்கிருந்த என்னை சூளையை கொடுத்து பின் கடலில் பூட்டிய பொழுது இறைவனால் காப்பாற்றப்பட்ட அடிப்பொடியை நான் ஒரு சாதாரண தொண்டன் யான் அப்படிங்கிறார். என்ன எவ்வளவு பக்குவம் இல்லை! சைவகுலத்தில் பிறந்தும் சிவபெருமானின் பெருமை அறியாது புறசமயம் சார்ந்து இருந்த என்னை நீங்கள் கூறினீர்களே, சூளை கொடுத்து அவ்வாறு கொடுத்து பின் நான்கு சம்பவங்களை நிகழ்வித்து சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட சிறியேனாகிய அடியேன்தான் நீங்கள் எழுதியிருக்கிறீர்களே அந்த திருநாவுக்கரசு என்று கூறுகிறார். என்ன நெகிழ்ச்சியான இடம் இல்ல. அந்த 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 வினாடியில அப்பூதியடிகள் என்ன அடைஞ்சு எப்படி அவருக்கு ஒரு நெஞ்சொலியே வந்திருக்கும் இல்லையா? என்ன முன்பின் அறியாதவர் போல் அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு பற்று, அவரே எதுக்கு நின்று நீங்க சொன்னீங்களே கடல்ல மிதந்து கரையேறினார், இறைவனால் சூளை கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டார், அப்படியெல்லாம் தாங்கள் பெருமையாக கூறினீர்கள் அல்லவா? அந்த சிறியேன், அந்த சிறிய தொண்டன் நான், அடியேனே அடியேன் தான். நீங்கள் பெயரில் தன் பெயர் திருநாவுக்கரசன் அவர் சொல்லலையா, தாங்கள் மதிப்பு கொடுத்து எழுதியிருக்கிறீர்களே அந்த பெயர், அந்த பெயருக்குரிய சிறியேன் அடியேன்தான் என்கிறார். பிறகு இதற்கு மேல் பேச நான் எழும்பவில்லை. ஏனெனில் அந்த வினாடியில் அப்பூதியடிகள் என்ன உணர்ந்திருப்பாரோ அந்த நிலையிலே அடியேனின் மனம் என்னுடைய ஆசானை. அடுத்த பதிவிலே சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.